ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருவரிடம் அவர் மகளை திருமணம் செய்ய விரும்பி அவரிடம் சென்று அனுமதி கேட்டான். அதற்கு அந்த விவசாயி அந்த இளைஞனை பார்த்து சொன்னான், இளையனே, நீ என் மகளை மணக்க விரும்பினால் நான் வளர்க்கும் மூன்று காளைகளை அடுத்தடுத்து அவிழ்த்திருவேன். அதில் ஏதாவது ஒன்றின் வாலை மட்டும் நீ தொட்டால் போதும், என் மகளை மணமுடிக்க சம்மதிக்கிறேன் என்று சொல்லினார். அவனும் இதற்கு நான் சம்மதிக்கிறேன் என்று ஒத்துக்கொண்டான். முதல் ஒரு மாடு வந்தது. முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட அந்த மாடு பார்த்த இளைஞன் வாலை பிடிக்க தயங்கி அடுத்த மாட்டை பார்க்கலாம் என்று பயந்து விட்டான். அடுத்த மாடு ஓடி வந்தது. பார்க்கவே அதிபயங்கரமான தோற்றம். அவனை முட்டி மோதி கொள்வதற்காக கடும் வேகத்துடன் ஓடி வந்தது. இளைஞன் அச்சப்பட்டு இதுவும் வேண்டாம் என்று அச்சப்பட்டு ஒதுங்கிவிட்டான். மூன்றாவது மாட்டை பார்க்கலாம் என்று நினைத்தவன் மூன்றாவது பலம் குன்றிய மாடு ஓடி வந்தது. இந்த மாட்டை விடக்கூடாது என்று ஆசைப்பட்டவன் மாடு அருகில் வந்ததும் மாட்டின் வாலை தொடப் போனவன் அதிர்ச்சி அடைந்தான். ஆம், அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. நமது வாழ்க்கையும் இப்படித்தான். அது பல வாய்ப்புகளை நமக்கு கொடுத்தாலும் நாம் அனைத்து வாய்ப்புகளையும் தவற விடுகிறோம். பின்பு வாழ்க்கையை இழக்கிறோம்.